1 கிலோ வேர்க்கடலை நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு 300 மில்லி எண்ணெய் சாப்பிட்டது போல நம்ம உடம்புல கொழுப்புகள் அதிகமாகும் அப்படிங்கிறது தான் நம்மளோட புரிதல் இல்லையா? வேர்க்கடலை எனக்கு ஒத்துக்கல அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அது பச்சை வேர்க்கடலையா வறண்ட வேர்க்கடலையாங்கிற ஒரு புரிதல் அற்று ரெண்டுமே ஒரே மாதிரி குணத்தில் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். குழந்தைகளுக்கு வாரத்துக்கு ஒரு நாள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பயிர் வகையை கொடுங்க. ஒரு நாள் பச்சை பயிறு, ஒரு நாள் வெள்ளை கொண்டைக்கடலை, ஒரு நாள் கருப்பு கொண்டைக்கடலை, ஒரு நாள் கொள்ளு, ஒரு நாள் வேர்க்கடலை அப்படிங்கிற மாதிரி உணவுல கொண்டு வாங்க. உடல்ல பித்தத்தை அதிகரிக்கும், வயித்தால போக ஆரம்பிக்கும், கேஸ் ட்ரபிள் வரும், நிறைய வயிறு செரிமான சிரமங்களை கொண்டு வரும். காலை உணவாக நீங்க 50 கிலோ இருக்கீங்கன்னா 100 கிராம் வேர்க்கடலையை முதல் நாள் ராத்திரியே தண்ணியில ஊற வைங்க. அடுத்த நாள் காலையில அதை அப்படியே எடுத்து காலையில எழுந்த உடனே ஒரு 6 மணிக்கு அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களோட exercise, yoga, medidation இதெல்லாம் நீங்க செஞ்சு பாருங்க. namma doctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம எல்லாருக்குமே பிடித்த ஒரு உணவு எது? வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலை பிடிக்காதவங்க யாராவது இருக்காங்களா? நிச்சயமா கிடையாது. ஆனா வேர்க்கடலையை பற்றி நிறைய சந்தேகங்கள். வேர்க்கடலை நல்லதா, உடலுக்கு கெட்டதா, என்ன அப்படிங்கிற ஒரு சந்தேகம். பொதுவாகவே இந்த எண்ணெய் வித்துக்கள் அப்படின்னு வரும்போது நம்ம அதை ரொம்ப பக்குவமாக பயன்படுத்த வேண்டியது அவசியம். இன்றைக்கு ஒரு பச்சை வேர்க்கடலை இருக்கு அப்படின்னா ஒரு செடியிலிருந்து பிடுங்கி எடுத்து உரித்து பச்சையாக காயாமல் வறண்டு போகாமல் இருக்கக்கூடிய வேர்க்கடலை அப்படிங்கிறது வரும்போது அதை நீங்க நல்லா அரைச்சா பால் வருவதை நம்ம பார்க்க முடியும். அந்த வேர்க்கடலையிலிருந்து கிடைக்கக்கூடிய சாறு பதப்படுத்தப்படும் போது அதிலிருந்து எண்ணெய் கிடைக்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு 1 கிலோ வேர்க்கடலை எடுத்து நீங்க அரைச்சிங்கன்னா அதுல உங்களுக்கு ஒரு 500 மில்லி பால் கிடைக்கும். அந்த 500 மில்லி பாலை நீங்க பதப்படுத்தினீங்கன்னா, கோல்ட் ப்ராசஸிங் பண்ணீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு ஒரு 300 மில்லி அளவுக்கு எண்ணெய் கிடைக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? 1 கிலோ வேர்க்கடலை நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு 300 மில்லி எண்ணெய் சாப்பிட்டது போல நம்ம உடம்புல கொழுப்புகள் அதிகமாகும் அப்படிங்கிறது தான் நம்மளோட புரிதல் இல்லையா? ஆனா இது ரொம்ப தவறான ஒரு புரிதல். ஏன்னா திரவமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் அதில் இருக்கக்கூடிய கொழுப்பை ஜீரணம் செய்யக்கூடிய ஒரு சக்தி நம்ம உடம்புக்கு கிடையாது. பச்சை வேர்க்கடலையாக நாம் சாப்பிட்டாலும் சரி, அல்லது பச்சை வேர்க்கடலையை வேக வைத்து நம்ம சாப்பிட்டாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய கொழுப்புல 1% கூட நம்ம உடம்புல சேரவே சேராது. வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து மிகப்பெரிய அளவில் நமக்கு உடலுக்கு பலமாக அமையும்.
ஆனா அதே வேர்க்கடலையை நீங்க உலர வைத்து, காய வைத்து, வறுத்து அதில் இருக்கக்கூடிய நீர்த்தன்மையை நீக்கி நீங்க சாப்பிட்டீங்கன்னா அப்ப 1 கிலோ எடை இருக்கக்கூடிய வேர்க்கடலையில உங்களுக்கு கிட்டத்தட்ட 700 மில்லி எண்ணெய் கிடைப்பதை நீங்க பார்க்கலாம். உலர்ந்த வேர்க்கடலையை நீங்க சாப்பிடும்போது திரவமற்ற ஒரு நிலையில் அது இருக்கும்போது அது அப்படியே உடம்புல கொழுப்பாக மாறி நிறைய நோய்களையும் பித்த நோய்களையும் நமக்கு உருவாக்கி விடுவதை பார்க்க முடியும். அதனாலதான் நிறைய பேர் சொல்லுவாங்க, வேர்க்கடலை எனக்கு ஒத்துக்கல அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அது பச்சை வேர்க்கடலையா வறண்ட வேர்க்கடலையாங்கிற ஒரு புரிதலற்று ரெண்டுமே ஒரே மாதிரி குணத்தில் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கோம். வேர்க்கடலை மிகச்சிறந்த ஒரு மருந்து, ஒரு உணவுனே நம்ம சொல்லலாம். உடல் தேற்றின்னு சொல்லுவோம். பச்சை வேர்க்கடலையை சுட்டோ அல்லது வேக வைத்தோ எடுக்கக்கூடிய அந்த வேர்க்கடலையை நம்ம சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து, அதில் இருக்கக்கூடிய சில வகையான அமிலங்கள் பெருங்குடல்ல இருக்கக்கூடிய உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய சில கிருமிகளை வாழ வைக்கின்ற ஒரு குணம் இருக்கிறதுனால பெருங்குடல் சார்ந்த நோய்களற்று நாம் இருப்பதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யறதை நம்ம பார்க்கணும். ஸோ அந்த அளவுக்கு பெருங்குடல் நோய்களை வராமல் தடுக்கணும்னா வேர்க்கடலையே மிகச்சிறந்த ஒரு உணவு. ஆனா பச்சையாக வேக வைத்து சாப்பிடணும். அதே போல வறண்ட வேர்க்கடலை அப்படின்னு வரும்போது இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா peanut பட்டர்னு ஒண்ணு சொல்றாங்க. குழந்தைகளுக்கு தேவையான புரதச்சத்து அப்படிங்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய அளவுல peanut பட்டர். அமெரிக்கா நீங்க போனீங்கன்னா காலை உணவுல எல்லா ஹோட்டல்லையும் நீங்க பாத்தீங்கன்னா ரொட்டி இருக்கும், ஜாம் இருக்கும், ஈக்குவலா peanut பட்டர் இருக்கிறத பார்க்க முடியும். peanut னா வேர்க்கடலையிலேருந்து தயாரிக்கக்கூடிய வேர்க்கடலையை உலர வச்சு கொழுப்போட சேர்த்து அரைச்சி எடுக்கக்கூடிய அந்த ஒரு வெண்ணெய் மாதிரி இருக்கக்கூடியதுக்கு தான் peanut பட்டர்னு பேர். எல்லா குழந்தைங்களும் காலையில ஒரு பிரெட் எடுத்து அதுல ஒரு டேபிள் ஸ்பூன் peanut பட்டர் போட்டு கொஞ்சம் தேவைன்னா ஜாம் போட்டு வச்சு சாப்பிட்டு போவாங்க. அமெரிக்காவில் அது ஸ்டேபிள் ஃபுட். அதனாலயோ என்னவோ அங்கெல்லாம் கொஞ்சம் எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம ஊருக்கு வரும்போது வேர்க்கடலை சாப்பிட்டா பித்தம் வரும், வேர்க்கடலை சாப்பிட்டா அது ஆகும் இது ஆகும்னு இதை பற்றி புரிதல் இல்லாம வேர்க்கடலை சாப்பிட்ற ஒரு கலாச்சாரமற்ற ஒரு நிலையில நம்ம இருக்கிறதுனால நிறைய நோய்களை இன்றைக்கு குழந்தைகள் சந்திக்கிறாங்க. குழந்தைகளுக்கு வாரத்துக்கு ஒரு நாள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பயிர் வகையை கொடுங்க. ஒரு நாள் பச்சை பயிறு, ஒரு நாள் வெள்ளை கொண்டைக்கடலை, ஒரு நாள் கருப்பு கொண்டைக்கடலை, ஒரு நாள் கொள்ளு, ஒரு நாள் வேர்க்கடலை அப்படிங்கிற மாதிரி உணவுல கொண்டு வாங்க. பச்சை வேர்க்கடலையை வேக வைத்து கொடுக்கக்கூடிய வேக வைத்த வேர்க்கடலையை நம்ம சாப்பிடும்போது ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவது மட்டுமல்ல, நிறைய மாற்றங்களோடு ஆரோக்கியத்தை நாம் மீட்டெடுக்கவும் முடியும். பச்சை வேர்க்கடலை உடலுக்கு நல்லது, வறண்ட வேர்க்கடலை உடலுக்கு கெடுதி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். வேர்க்கடலை ஒரு நாளைக்கு எவ்வளவு நம்ம சாப்பிடலாம்னா, நம்ம 1 கிலோ எடைக்கு 2 கிராம் சாப்பிடலாம். நீங்க 50 கிலோ எடை இருக்கீங்கன்னா நீங்க 100 கிராம் வேர்க்கடலை சாப்பிடலாம்.
நீங்க 60 கிலோ இருக்கீங்கன்னா 120 கிராம் வரையிலும் சாப்பிடலாம். ஆனால் இந்த வேர்க்கடலை வறண்ட வேர்க்கடலையாக, வறுத்த வேர்க்கடலையாக சாப்பிடுவது உடலுக்கு கெடுதி. உடல்ல பித்தத்தை அதிகரிக்கும், வயித்தால போக ஆரம்பிக்கும், கேஸ் ட்ரபிள் வரும், நிறைய வயிறு செரிமான சிரமங்களை கொண்டு வரும். ஆனா அதே பச்சை வேர்க்கடலை அதை நீங்க தண்ணீர்ல ஊற வைத்து வேக வைத்து நீங்க சாப்பிடும்போது உங்களுடைய ஜீரண மண்டலத்துக்கு உதவி செய்யக்கூடிய மிகப்பெரிய அருமருந்தாக அது இருக்கிறத பார்க்க முடியும். 5 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு மட்டும் வேர்க்கடலை கொடுங்க. 5 வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுக்காதீங்க. 2 காரணம். ஒன்று, குழந்தைகளால் அது ஜீரணம் பண்ண முடியாது. ஒருவேளை குழந்தை மென்னு சாப்பிட்ற ஹேபிட் இல்லாம முழுங்கி தொண்டையில சிக்குச்சுன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாகும். அதனால 5 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒவ்வொரு பருப்பாக வாயிலிட்டு எப்படி மென்று சாப்பிடணும் அப்படிங்கிற பழக்கத்தை கொடுத்து நம்ம கொடுக்கலாம். சர்க்கரை நோயாளிகள், இதய நோயாளிகள், புற்றுநோயாளிகள் யாராக இருந்தாலுமே வேர்க்கடலையை வேக வைத்து சாப்பிடுவது உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை உடலுக்கு ரொம்ப நல்லது. பொதுவா வேர்க்கடலை சாப்பிட்டா நிறைய பேர் வயிறு உப்பசமாகுது, ஜீரணமாகலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா பச்சை வேர்க்கடலையை சாப்பிடும்போது மிகப்பெரிய பாதிப்பை நாம் உணர முடியாது. பச்சை வேர்க்கடலையை குறிப்பா வேக வைத்து சாப்பிடும்போது உடலுக்கு எந்த பாதிப்பையும் அது ஏற்படுத்தாது. ஆனால் வறண்ட வேர்க்கடலை நிச்சயமாக வயிறு தொந்தரவை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. அதனால வறண்ட வேர்க்கடலையை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. பொதுவா யோக பயிற்சியில் இருப்பவங்க குறிப்பா பாத்தீங்கன்னா நீண்ட நேரம் தியானத்தில் அமருபவர்களுக்கு பசி எடுக்கக்கூடாது. அப்ப அவங்க என்ன சாப்பிட்டா தியானத்தில் இருக்க முடியும், உடம்புக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்க முடியும், புரதம் சார்ந்த நார்ச்சத்து சார்ந்த உணவாக எதை நம்ம பயன்படுத்தலாம்னா வேர்க்கடலை தான். காலை உணவாக 1 கிலோ எடைக்கு 2 கிராம், நீங்க 50 கிலோ இருக்கீங்கன்னா 100 கிராம் வேர்க்கடலையை முதல் நாள் ராத்திரியே தண்ணியில ஊற வைங்க. அடுத்த நாள் காலையில அதை அப்படியே எடுத்து மிக்சர்ல போட்டு ஒரு 100 கிராம் இருக்குன்னா அதுக்கு ஒரு 300 மில்லி தண்ணீர் போட்டு நல்ல மைய அரைத்து அதை ஒரு ஸ்மூத்தி போல காலையில எழுந்த உடனே ஒரு 6 மணிக்கு அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களோட exercise, yoga, medidation இதெல்லாம் நீங்க செஞ்சு பாருங்க. 10:30 11 மணி வரை உங்களுக்கு பசியே இருக்காது. நல்ல ஆற்றலோடு இயங்குவதற்கு அது உதவி செய்யும். இதை மாலை உணவா கொண்டு போகாதீங்க, ஜீரணமாகறதுக்கு கஷ்டங்கிறதுனால நமக்கு உடல் உபாதை கொடுக்கும். ஆனா காலை உணவா கொண்டு வாங்க. யாரெல்லாம் weight லாஸ் பண்ணணும், தொப்பை குறையணும், அதே நேரத்துல பசிக்குது, என்னால ஃபுட்டை கண்ட்ரோல் பண்ண முடியல, ஆனா எனக்கு weight லாஸ் பண்ணணும், இவங்க எல்லாருமே 1 கிலோ எடைக்கு 2 வேர்க்கடலை, 2 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தண்ணீரில் ஊற வைத்து அரைத்து அதை சாப்பிடுங்க. பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்கலாம். கவலைப்படவே வேண்டாம். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.